அப்படித்தான் எனக்கு உடல் சிலுக்கிறது. உமக்கு வாமன்னன் பெரிய புரட்சி தலைவர் என்று உண்மை சொல்லும் போதெல்லாம் உடல் புல்லரிக்கிறது. எதற்காக? உடன்பிறப்பல்லவன். இதை நான் சொல்வது பலருக்கு உள்ளத்திலே புரியும் என்றாலும் சிலருக்கு அரசியல் கண்ணோட்டோடு கண்ணோட்டத்தோடு பார்ப்பார்கள். சில நாட்களுக்கு முன்பாக நீங்கள் பேசியதாக நான் பத்திரிகையிலே படித்தேன். என்னை இன்னும் பணம் கொடுத்து படத்திலே நடிக்க வருகிறாயா என்று கேட்கின்ற ப்ரொடியூசர்கள் இருக்கின்றார்கள். அப்படி என்னுடைய இடத்தை நான் ஒழுங்காக வைத்து விட்டு வந்திருக்கிறேன் என்று. அப்படி இந்த இடத்தை விட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தாலும் மக்கள் அப்படித்தான் நினைப்பார்கள், எம்ஜிஆர் இருந்தால் பரவாயில்லையே, இந்த இடம் அவர் போன பிறகு காலியாக இருக்கிறது என்று. அப்படி எண்ணுகின்றவன் தான் மனிதன். கணித மேதைக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கிறது, மருத்துவருக்கு கிடைக்கிறது, பல பேருக்கு கிடைக்கின்றது. ஆனால் இவருக்கு கிடைத்தது மனிதாபிமானம். எத்தனை பேருக்கு அரசியல் உலகத்திலே மனிதாபிமானம் இருக்கிறது? காந்தியடிகளிடம் இருந்தது மனிதாபிமானம், கேள்விப்பட்டிருக்கிறோம், சில பேர் பார்த்திருக்கிறோம். அதற்கு பிறகு நேருவிடம் இருந்தது மனிதாபிமானம், நமக்கு தெரியும், நாம் அவரோடு வாழ்ந்தவர் தான். அதற்கு பிறகு என் அருமை தலைவன் காமராஜிடம் இருந்தது மனிதாபிமானம், அதை நாம் அனுபவித்திருக்கிறோம். அதற்கு பிறகு அவர் கண்ட கனவையெல்லாம் நிறைவேற்றுகின்ற அருமை என்னை இந்திரா காந்தியிடம் இருக்கிறது மனிதாபிமானம், அதை நாம் பார்த்தோம். அவர்கள் போடுகின்ற அந்த இருபது அம்ச திட்டத்தை உங்களுடைய திட்டமாக ஏற்று இந்த இந்த மக்களை, ஏழை மக்களை உங்களுடைய அடிமைகளாக ஆக்கிவிட்டீர்களே, உங்களுடைய அன்பால் உங்களிடம் இருக்கிறது மனிதாபிமானம். அதனால்தான் தேசிய உள்ளங்கள் எல்லாம் இன்று உங்களை கவனிக்கின்ற நிலையிலே இருக்கின்றது. தேசிய உள்ளங்கள் அல்ல, உலகமே இன்று உங்களை கண்கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கிறது என் அருமை அண்ணனே. அதனால்தான் இந்த இரவை, இந்த மாலையை, இந்த கலைஞர்கள் புகழ்கின்ற இந்த விழாவை நானும் எனக்காக எடுத்துக்கொண்டேன். உலகம் உங்களை கண்ணோக்கிக் கொண்டிருக்கிறது என்று. உங்களுடைய இந்த கண், உலகத்தினுடைய கண்ணோக்கு, அருமை காமராஜ் காமராஜனுடைய கனவு, அதை நிறைவேற்றுகின்ற அருமை அன்னை இந்திரா காந்தியின் நடைமுறை, அதை வைத்து நீங்கள் நடத்துகின்ற ஒரு மாபெரும் திட்டம், இந்த திட்டம் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று என் உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து எழுகின்ற அன்பான வாழ்த்தை உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். உங்களுடைய எண்ணம், உங்களுடைய பொறுமை, உங்களுடைய நிதானம், உங்களுடைய ஆசை இந்த நாட்டு மக்களை ஒரு நல்ல வழியிலே, பொன்னான பாதையிலே அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற உங்களுடைய லட்சியம்.